நிறைய அரசியல் விமர்சகர்கள், அப்புறம் மற்ற கட்சிக்காரங்க, இந்த மாதிரி சேனல் இதெல்லாம் கொடுக்குறவங்கெல்லாம் அதிகமான அவங்களுடைய கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, என்னப்பா தமிழக வெற்றி கழகத்துல வெறும் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் போட்டிருக்காங்களா, இன்னும் ஆறு அடிப்படைகள்ல உறுப்பினர்கள் தேவை இல்லையா அப்படின்னு. அப்ப தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட நான் சொன்னேன், எப்பா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க பொறுமையாக தான் வருவாங்க, ஆனா பொறுப்போட வருவாங்க அப்படின்னு. இன்னைக்கு நம்ம விஜய் அண்ணன் வந்து ஒரு ஆப், அதாவது ஃபர்ஸ்ட் ஏற்கனவே இருந்தது தான் tvk ஆப்பு, அதை வந்து அந்த செயலியை இன்னைக்கு மறுபடியும் இது பண்ணியிருக்காங்க. அதை விட பெரிய விஷயம், வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, மக்கள் விரும்பும் முதல்வர் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பேரணியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஏகப்பட்ட ரூல்ஸ் உள்ள கொண்டாந்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வார்டுக்கு எத்தனை பேர் சேர்க்க போறோம், ஒவ்வொரு ஊராட்சிக்கு எத்தனை பேர், அப்ப அதோட நிர்வாகிகள் யார். ஏன்னா அவங்க பொறுத்திருந்ததுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இவ்வளவு நாள் அவங்க பொறுமையா காத்திருந்ததுக்கு, ஆஹ் ஏன்னா இங்க கட்சியில தமிழக வெற்றி கழகத்துல இல்லாம ஒரு உறுப்பினர் கார்டு ஆன்லைன்ல எடுத்து வச்சுட்டு நான் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறேன், அந்த பொறுப்புல தான் நான் பயணிக்கிறேன், எனக்கு மதிக்கலை, எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, நான் அதனால பொறுப்பை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி கண்டபடி யார் வேணாலும் பதிவிடலாம். அவங்க பின்னாடி சோசியல் மீடியா மைக்கை தூக்கிட்டு ஓடக்கூடிய சூழ்நிலைமையில இருந்துச்சுல்ல, அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இவ்வளவு நேரம் பொறுத்து இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரியும், தமிழக வெற்றி கழகத்துடைய நம்ம ஆனந்த அண்ணனுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும். ஏன்னா இப்படிலாம் பண்ணாதான் கரெக்டாக அவங்களை கொண்டாட முடியும், இல்லை அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஊழல் செய்து இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த அரசியல்வாதிகளை நம்ம சமாளிக்கணும்னா நம்ம ப்ராப்பராக போகணும், தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை, அண்ணன் நான் இருக்கேன், தலைவன் நான் இருக்கேன். திமுகவில் சொல்லக்கூடியது நமது கலைஞர் இருந்தாரு, இன்னைக்கு ஸ்டாலின் அப்பா நான் இருக்கேன் அப்படின்னு நான் நான் என்று உச்சரித்தவர்கள் மத்தியில் நாம இருக்கோம், இந்த ஒரு விஷயம் கேட்கையில எனக்கு திமுகவுடைய ஞாபகம் வருது. மதிப்புக்குரிய கலைஞர் ஐயா இருக்கையில கூட சொன்னாரு, நான் என்று சொன்னால் வா உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டும் அப்படின்னு. ஆனா அவங்க அதை ஃபாலோ பண்ணல. இன்னைக்கு அண்ணன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஒவ்வொருத்தங்களையும் சொல்லையில நாம் ஒருங்கிணைத்து, அதனாலதான் இத ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாண்டாங்க. யாருன்னுமே உறுப்பினர்னு சொல்லாதீங்கப்பா, நம்மெல்லாம் ஒரே குடும்பம், உடன்பிறப்புகள் அப்படின்னு திமுகல சொன்னாலும் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அன்னைக்கு குடும்பமா, அன்னைக்கு நம்ம சுதந்திரம் பெறும் பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா கூட வீட்டுக்கு ஒருத்தர் அனுப்புங்கன்னு சொல்லி வீட்டுக்கு ஒருவர் வந்து இராணுவத்துக்கு வரணும்னு கேட்டாராம். அந்த வெள்ளைக்காரர்களை எதிர்த்து, இன்னைக்கு கொள்ளைக்காரர்களை எதிர்த்து வீட்டுக்கு ஒரு ஆள் பத்தாது, நம்ம குடும்பமா ஒவ்வொரு குடும்பமும் ஒன்று சேரணும், குடும்பமா நின்று நம்ம வெற்றியை காணணும். அப்பையும் என்னுடைய வெற்றியை காணணும்னு விஜயனை சொல்லலை, நமது, நம்மளுடைய, அப்ப எல்லாரையும் கூடி குடும்பமாக இருக்கக்கூடிய இடத்துலதான் விஜய் அண்ணா இருக்காரு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் நிறைய இடத்துல கேட்கையில மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு முழு காரணமே அதான். எல்லாருமே வரணும்னு எதிர்பார்க்கறாங்க, ஆனா வர்றதுக்கான வேலைகள் அப்படிங்கிறத தெளிவா இன்னைக்கு காலகட்டத்துல எந்த அளவுக்கு கணினி தேவை, ஒரு தொலைபேசி ஒண்ணு எதுக்காக வேணும், கம்ப்யூட்டர் எதுக்காக வேணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உறுப்பினர் சேர்க்கைன்னு சொல்லிட்டு நார்மலா அங்கங்க போய் விசாரிச்சுட்டு வாங்க, யார் யார் இருக்கா நம்ம வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லையில இவங்கெல்லாம் நம்ம மேல பொருளிய கட்டினாங்க. அது போக tvk அந்த அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதுல போட்டப்ப எழுபது லட்சம் பேரும் என்னமோ போட்டு பதிவு பண்ணி ஆங்க் ஆனிச்சு. அதுக்கப்புறம் இப்ப ஒன்றரை கோடி பேர் ஒவ்வொருத்தவங்க பேச வச்சுறாங்க, எப்பா திமுகவும் ஒரு கோடி பேருங்குது, அண்ணா திமுகவும் ஒரு கோடி பேருங்குது, நீ எப்படி சொல்ற, நீங்க மட்டும் எப்படி ஒன்றரை கோடி எப்படி நீங்க கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல வந்துட முடியுமா அப்படின்னு. விஜய் என்ன அதை தெளிவா அந்த ஆப்பை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆப்ல நீங்க வேற மா மாநிலத்தில இருந்தோ வேற நாட்டுல இருந்தோ இல்ல ஒருவருக்கு மேல் ஒருவர் பதிவு செய்ய முடியாது. இன்னொன்னு, வாக்களிக்கும் உரிமை இருக்கிற உங்களுக்கு மட்டும்தான் பதிவு. ஏன்னா அதுல வந்து வாக்காளர் அடையாள அட்டை இன்னும் கேட்டிருக்கோம். அப்ப அவர்களை ஏமாத்தி சும்மா கூட்டம் காட்டணுங்கிறக்காக பண்ண முடியாதுல்ல. அதனால அதெல்லாம் தெளிவா பண்ணியிருக்காங்க.
நம்ம இந்த வெற்றி கு குடும்பத்துல எல்லாரும் இணைஞ்சு பணியாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. அதே மாதிரி எல்லாரும் குடும்பமா இணைஞ்சு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அதிகமான அரசியல் கட்சிகளை நம்ம இந்த சேனலுக்குள்ள கொண்டாடணும். அவரவர்களுடைய வாக்குமூலங்கள் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் மறந்துட்டு பேசுறாரு. நம்ம சீமான் கூட அப்படித்தான். நான் கூட கேள்விப்பட்டேன், சீமான் இருக்கார்ல, அவரு விஜயண்ணன்ட்ட கேட்டிருப்பாரு போல தெரியுது, என்ன தம்பி நாம ஒரு கூட்டணி வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டைலில். அண்ணன் சொன்னாராம், பொறுமையா இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சுன்னாக்க இந்த மனுஷன் எப்படி மாறுவாருன்னு தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக விட்டு பார்ப்போம், அவசரப்படக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் அன்னைக்கு அப்படி பேசி இன்னைக்கு இப்படி பேசுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களையும் தெரிஞ்சு புரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் சும்மா கூட்டத்துக்கு வாடா கோழி பிரியாணி சாப்பிட்றான்லாம் கிடையாது. நீ உண்மையா உழைக்க போறியா, உன்னுடைய இந்த நாட்டுக்காக இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறியா, அப்போ உனக்கு பிளானிங் சொல்றேன், பொறுமையா இரு அப்படின்னு பொறுத்தவர்கள் பூமி ஆழ்வார்கள் மாதிரி பொறுத்தவங்க பூரா இன்னைக்கு இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பதவிகள் வழங்க போறாங்க. உள்ளாட்சி, ஒன்றியம், வா வார்டு எல்லாத்துலேயும் செலக்ட் பண்ணி எல்லாமே அக்யூரேட்டாக வச்சிருக்காங்க. அதுக்கான பயிற்சி பட்டறை முத கொண்டு கொடுத்து வச்சிருக்காங்க, எப்படி சேர்க்கணும் என்னன்னு. அதனால நண்பர்கள் எல்லாம் குடும்பமா இருந்து வேலை செய்ய போறாங்க அப்படிங்கிறத விஜயண்ணனும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. விரைவில் பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுக்கி விட்டு போயிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றி காட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவரும் சந்திப்போம். இன்னும் பல செய்திகளை தினம் தினம் நானும் போடணும் அப்படின்னாக்க உங்களுடைய ஆதரவு முக்கியம். இன்னும் நிறைய பேரை இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனலில் போடணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோக்கள் நானும் பேசி போட்டுக்கிட்டு இருக்கேன். நன்றி.